இப்போ வெளிப்படையாகவே கேட்குறேன் சார், நீங்களாம் மூத்த தலைவர்கள், இப்போ காங்கிரஸ் கட்சியில் இதெல்லாம் அனுசரணையாக ஒருங்கிணைச்சு போகிறாங்களா, இல்லை நீங்கள்லாம் புறக்கணிக்கப்படுறீங்களா?
எனக்கு வருத்தம் உண்டு. இப்போதைக்கு நான் வந்து 5 ரூபா மெம்பர் தான் காங்கிரஸில். நான் அவ்வளோ வித்தியாசத்தில் 4 லட்சத்துக்கு மேலே வெற்றி பெற்ற ஒரு தொகுதியில் எனக்கு வந்து அதுவும் அந்த அவர் நான் சொன்ன மாதிரி அந்த ஊர்க்காரரும் இல்லை. வைகோ வந்து நாடு தழுவிய தலைவர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த நாடு தழுவிய தலைவர் அவர் பையன் திருச்சியில் தான் வந்து நிற்கணும்னு கட்டாயம் கிடையாது. எங்கே வேணால் அவர் திருநெல்வேலியில் நிற்கலாம், எந்த தொகுதியில் வேணாலும் நிற்கலாம் இல்லையா? 5-6 தொகுதிகளில் எங்கே வேணாலும் நிற்கலாம். அவர் புதுக்கோட்டை திருச்சியிலையும் நிற்கலாம். பட் நான் இருக்கிற எம்பிங்கிற முறையில் எனக்கு அதிக உரிமை இருக்கிறதா நான் அதை கேட்டேன். பட் அவர் கொடுத்துட்டாங்க. இப்போ நான் கோச்சிட்டு போய் சுயேட்சா கூட போட்டிருக்கலாம். நான் வெற்றி பெறணும் இல்லையோ, நான் தனியாக நின்று 2.5 லட்சமெல்லாம் வாங்கியிருக்கேன். இங்கே நின்று 6 தொகுதியில் புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை 2 தொகுதி வருது, மிச்சம் 4லையும் சேர்த்து 1 லட்சம் 2 லட்சம் ஓட்டு நான் வாங்கியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஸோ அப்படி நான் பண்ண விரும்பலையே.